உங்கள் வீட்டில் வயசானவங்க இருக்காங்களா? உடம்புல தெம்பே இல்லையா? அவங்களுக்கு எதுவுமே சாப்பிட முடியலையா? டீ காஃபி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த வெஜ்ஜு சூப்பை யாருமே சாப்பிடக்கூடாதுன்னே சொல்ல மாட்டாங்க. அப்படி ஒரு சத்துக்கள் நிறைந்த இந்த வெஜ்ஜு சூப்பை உங்கள் வீட்டில் பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் நீங்கள் வாரத்தில் ரெண்டு மூணு முறை அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. ஒரு ஹெல்த்தியான சத்தான சூப்பை தான் வந்து நான் இன்னைக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். ரொம்ப காரம் புளிப்பு இல்லாமல் பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வைக்கிற அதே டேஸ்ட்டில் தான் நம்ம செய்ய போகிறோம். ஸோ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வெல் இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. எந்த பேன் வேணாலும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதில் பட்டர் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட பட்டர் இல்லைன்னா நோ ப்ராப்ளம், குக்கிங் ஆயிலே நீங்கள் சேர்த்துக்கலாம். என்கிட்ட பட்டர் இருக்குது, அதனால் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு வெங்காயம் பொடிசாக சாப் பண்ணி போட்டிருக்கிறேன். ஸோ இந்த வெங்காயம் வந்து நம்ம பெருசாக போடக்கூடாது. சூப் செய்யும் போது நம்ம போடுற வெஜிடபிள்ஸ் எல்லாமே எந்த அளவுக்கு ஸ்லைஸாக மெலிசாக கட் பண்ணமோ அந்த அளவுக்கு மெலிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு பெரிய பெரிய ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்டில் வைக்கிற அதே வெஜ்ஜு சூப்பு மாதிரி இருக்கும். இப்போ பீன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பீன்ஸ் தாங்க ரொம்ப ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன். ஒரே ஒரு கேரட்டு தான், அதுவும் வந்து ரொம்பவே மெலிசாக குட்டி குட்டியாக பொடிசாக வந்து சாப் பண்ணி கையிலே தான் கட் பண்ணேன். ஸோ இது எல்லாமே வதங்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம முட்டைக்கோஸ் வந்து ரொம்ப கம்மியாக ஒரு பீஸ், அதாவது ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்திங்கன்னா போதும். அதையும் ஸ்லைஸாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நான் சொல்கிற அளவுகள் பார்த்தீங்கன்னா மூணு பேர் சூப்பு வந்து நல்லா சுட சுட நல்ல இந்த மழை காலத்துக்கு செம்ம சூப்பராக குடிச்சிடலாங்க. இதோட டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாமே வதக்குனதுக்கப்புறம் நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கரெக்டாக வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன். ஸோ ரொம்ப போட்டுறக்கூடாது. பூண்டு உங்கள்கிட்ட இருந்தால் மெலிசா நீங்கள் சாப் பண்ணி போட்டுக்கலாம். என்கிட்ட வந்து பூண்டு இன்றைக்கி இல்லை, அதனால பார்த்தீங்கன்னா நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே இதில் சேர்த்துட்டேன். இப்போ நமக்கு வெஜிடபிள்ஸ் எல்லாமே குக் ஆகட்டும். நம்ம ரொம்ப ஸ்லைஸாகவும் பொடிசாகவும் கட் பண்ணதுனால பார்த்தீங்கன்னா ஒரு குயிக்காக வந்து சட்டுன்னு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே குக் ஆயிரும். நான் இப்போ பார்த்தீங்கன்னா மூடி போட்டிருக்கேன். மூடி போட்டு குக் பண்ணதுக்கப்புறம் இப்போ அடுத்த ப்ராசஸ் நம்ம பண்ணுவோம். இப்போ சோள மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ சின்ன சின்ன வண்டுகள் பூச்சிகள் ஏதாவது இருந்தால் கூட இருக்கும். நீங்கள் அதனால் வந்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணியில் கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வடிகட்டி தனியாக வச்சிடலாம். இப்போ நமக்கு வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஓவரால் குக் ஆயிருச்சு. ஸோ இந்த சூப்பு பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் நீங்கள் வீக்லி டூ டேஸ் கூட கொடுக்கலாம். அடுத்ததாவது நம்ம ஒரு குடமிளகாயும் சிப்பி காளானும் ஒரு ரெண்டு பீஸ் போட்டுருக்குறேங்க. குடமிளகாய் போடுங்க, பட் சிப்பி காளான் இருந்தால் போடுங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. என்கிட்ட இருந்தது அதனால ஒரு ரெண்டு பீஸ் போ டேஸ்ட்டுக்காக போட்டிருக்கேன். பொடி இப்போ கேப்சிகம் குடமிளகாய் ஏன் வந்து லாஸ்ட்டாக பொடிசாக சாப் பண்ணி சேர்க்குறோன்னா ஒரு நிமிஷத்தில் குடமிளகாய் வந்து குக் ஆயிருங்க. அதனால தான் இந்த பீன்ஸ் கேரட்டெல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக தான் நம்ம குடமிளகாய் போட்டு லைட்டாக வதக்குனாவே போதும். அடுத்தது நம்ம சூப்புக்கு தண்ணி எடுத்துக்கலாங்க. வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். நாலு டம்ளர் தண்ணி சேர்த்திங்கன்னா கொதி வந்து மூணு டம்ளர் ஆகும். மூணு பேர் வந்து இந்த வெஜ்ஜு சூப்பை வந்து எடுத்துக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியான இந்த வெஜ்ஜு சூப்பை வந்து வீக்லி வந்து two days or three days க எத்தனை முறை வேணாலும் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இதில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் உங்களுக்கு வராது. ரொம்பவே ஹெல்த்தியும் எனர்ஜியும் கூட. இப்போ சால்ட் வந்து சேர்க்கலாம். சால்ட்டு நான் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துருக்குறேன். சால்ட் வந்து ரொம்பவே அதிகமாக சேர்த்திங்கன்னா க கரிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க இந்த சோள மாவு கரைசல், அதாவது கார்ன்ஃப்ளவர் மாவு கரைசல் ரெண்டு ஸ்பூன் வடிகட்டி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துட்டோம்.
அவ்வளோதாங்க, நல்லா கொதி வந்தோன்னே சூப்பு நல்லா கம கமக்க ரெடி ஆயிடுச்சு. இப்போ பெப்பர் பொடி நல்லா காரசாரமாக ஜீரகமும் பெப்பரும் நல்லா நைஸாக நான் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு ஸ்பூன் தூவிக்கிறேன். தூவிட்டு கொத்தமல்லி தலைகளை போட்டு இறக்குனீங்கன்னா வேறு லெவலாக இருக்குங்க சூப்பு. நம்ம பெரிய பெரிய ஹோட்டல், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல், ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற அதே சூப்பை வந்து நம்ம வீட்டில் வந்து ரொம்ப சுலபமாக குயிக்காக ஒரு மூணே மூணு வெஜிடபிள்ஸை வச்சு ரொம்ப சூப்பராக செஞ்சாச்சு. அப்புறம் என்னங்க இன்னும் வெயிட் பண்ணுறீங்க? இந்த மழை காலத்தில் சுட சுட உங்கள் வீட்டில் பெரியவங்க, வயசானவங்க, உடம்பு முடியாதவங்க யார் இருந்தாலுமே இந்த ஹெல்த்தியான மைல்டான சூப்பை நீங்களும் செஞ்சு கொடுங்க. விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக வந்து உப்பு, காரம், புளிப்பு இதெல்லாம் கம்மியாக தான் நம்ம செஞ்சுருக்கோம். அதனால் ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இந்த வெஜ் சூப்பு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. Thank you.